மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நவகிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்து என்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படியானாலும் இவர்கள் இயற்கையிலே அமைதியானவங்க, ரொம்ப அறிவாளியாக செயல்படுவார்கள், புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரங்க. எந்த செயல் செய்தாலும் தெளிவாக இருக்கும். அதனால தான் சில இடங்களில் இவங்களை பார்த்து பொறாமையில் நிறைய பேர் எப்பயுமே இவங்களுக்கு கஷ்டம் ஏற்படணும்னு மனதளவில் வேண்டிக்கிட்டுலாம் இருப்பாங்க சாமிக்கிட்ட. ஏன்னா இவங்களோட தேஜஸ் அப்படி, அவங்க கண்ணெல்லாம் உறுத்தும், இவங்க ஜொலிப்பாங்க, எல்லா இடத்துலையும் செயல்கள் எல்லாம் சரியாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் மென்மையானவர்கள், யாரையும் எடுத்தெறிஞ்சு கூட பேச மாட்டாங்க, யாருக்கும் ஒரு கெடுதல் கூட நினைக்க மாட்டாங்க. அவ்வளோ நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரன்னா நல்லா தான் இருப்பாங்க. பார்க்கக்குள்ளேயே அவங்கள பார்த்தா ஒரு தெளிவு தெரியும். அந்த கூட இருக்க உறவினர்களுக்கெல்லாம் இவங்களை பற்றி நல்லாவே தெரியுங்க. இவங்க எப்படிப்பட்ட கேரக்டர், இவங்க எந்த மாதிரியான பேசுவாங்க, எவ்வளோ நல்ல குணத்துக்கு சொந்தக்காரங்களாம் தெரியும். அதனால தான் இவங்க கிட்ட இருந்து நிறைய ஆதாய ஆதாயங்களை தேடிக்கிட்டு வர்றது, நிறைய விஷயங்களை இவங்க கிட்ட இருந்து கேதர் பண்ணிக்குவாங்க. அதே போல் இவங்க கிட்ட இருந்து எல்லா விதத்திலையும் சலுகைகளை அனுபவிப்பாங்க. இவங்களுக்கு இருக்கோ இல்லையோ மற்றவங்களுக்கு கொடுக்கறதான் இவங்களுக்கும் பழக்கம். அதனால இன்றைய வரைக்கும் நிறைய பிரச்சனையை சந்திச்சாலும் இன்னமும் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. இவங்களை மாற்றிக்கவே மாட்டாங்க. சில இடங்களில் அதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறதாங்க நல்லது. நானும் அதை தான் சொல்லுவேன். உங்களுக்கு மிஞ்சினது தான் தான தர்மம். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு தான் இனிமேலாச்சும் அதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் காலம் ஓரளவுக்கு நிம்மதியான காலமாக இருக்குங்க. மிதுன ராசிக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான். அதனால தான் இவ்வளோ ஜொலிக்கிறீங்க, அறிவாளிகளாக செயல்படுவீங்க. நிறைய இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. இன்ஜினியர்கள்லாம் நிறைய பேர் மிதுன ராசி தான். அரசாங்க இன்ஜினியரா இல்லை ப்ரைவேட் இன்ஜினியரோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்ஜினியருங்க நிறைய பேர் இருப்பாங்க. தொழில் கல்வி படிக்கிறதுல இவங்களுக்கு சிறப்பு மிக்கவர்கள். கல்வி அறிவில் சிறந்து விளங்குவாங்க. அதே போல் இவங்களோட படிப்பு, கல்வி, வாழ்க்கை முறை எல்லாமே ஒரு தெளிவான அமைப்பில் வச்சுக்குவாங்க. மற்றவங்க பேச்சு அதிகமாக கேட்குறவங்களும் இவங்க தான். அதே போல் யார் எது சொன்னாலும் கேட்பாங்க. இதனால தான் நிறைய இடத்துல இவங்க யாருன்னு புரிஞ்சுக்க முடியாமல் மற்றவங்கள மாதிரியே வாழறதுக்கு முயற்சி பண்ணுறதா இருக்குது இதெல்லாம். ஆனால் அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழணும்னு நினைக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பொருளாதார வளர்ச்சியை கொடுக்குறார், தொழில் வளர்ச்சி கொடுக்குறார், வியாபாரிகளுக்கு லாபம், விவசாயிகளுக்கு என்ன பயிர் செய்யலான்ற யுத்தியை கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் ஏதோ எனக்கு சரியான லாபம் கிடைக்கல, ஆனால் ஏதோ போட்டால் வந்துருக்குது, வர்றதுக்கும் போகிறதுக்குமா இருக்குதுன்ற மாதிரி இருக்கவங்க கூட இப்போ கரெக்டாக சிந்திச்சு நீங்கள் எந்த பயிர் விவசாயம் செய்யணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அதில் உங்களுக்கு லாபம் கிடைக்கும்.
குரு பலன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா நல்லா இருக்குங்க. திருமண பாக்கியம் உண்டாகும். நிச்சயமாக உங்களுக்கு மிதுன ராசிக்காரர்கள் எல்லா இடத்துலையும் அக்செப்ட் பண்ணிக்கிறவங்க தான், எல்லாத்தையும் ஏற்றுக்கிறவங்க. அதனால உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு தகுந்தாற் போல கிடைக்கும். இதெல்லாம் இயல்பாகவே நடக்கும். நல்ல மாற்றம் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாறுதலை கொடுக்குறாருங்க. தொழில் வளர்ச்சி ஏற்படும். பேர் புகழ் கிடைக்குங்க. முதல்ல அது கிடைச்சாலே நமக்கு ஒரு பூஸ்ட் தானே. பேர் கிடைக்கும். நீங்கள் தான் இந்த வேலையை செஞ்சீங்க அப்படிங்கிறத தெளிவாக அவங்க வந்து சொல்லுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பேர் புகழ் அந்தஸ்து உங்களுக்கு ஏற்படும். கௌரவமாக எதிர்பார்த்ததெல்லாம் கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். நல்லபடியான ஒரு வாழ்க்கை அடையிறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கான வ வழிவகையை செய்து தருவாங்க. பித்ருக்களோட வாழ்த்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். மூதாதையர்கள் அம்சம் உங்களுக்கு கிடைக்குது. குலதெய்வ வழிபாட்டினுடைய முறைகளும் உங்களுக்கு தெரியும். குலதெய்வத்தோட அருளும் கிடைக்குது. குலதெய்வத்தை நீங்கள் கெட்டியமாக நீங்கள் தான் பிடிச்சிக்கணும். எப்பயும் வேண்டுதல் இருந்துக்கிட்டே இருக்கணும். கடவுளை நினச்சிக்கிட்டே இருக்கணும். பதவி உயர்வு வருதுங்க. அதே போல் வேலை மாற்றம் ஏற்படும். இந்த ஊர்லேருந்து வேற ஊருக்கு போகிறீங்களா, போயிட்டு வாங்க, நல்லது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் ஏதோ ஒன்று எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இதை செய்யணும் செய்யணும்னு, ஆனால் உங்களால் முடியாமல் போயிருக்கலாம். அந்த காலகட்டம் இப்போ வந்துருச்சு. செய்கிற வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும். எதை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அது உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய காலம் உங்களுக்கு இது நாள் வரையும் கடந்து வந்த பாதை கஷ்டமாக இருந்தாலும் இப்போ கரெக்டாக போயிட்டுருக்கீங்கன்னு உணர ஆரம்பிக்கணும். எல்லாம் சரியாக இருக்குது. இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கே செவ்வாய் பகவான். செவ்வாய் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இல்லைங்க, கொஞ்சம் பார்த்துக்கணும். ரத்த பந்த உறவுகள்னு ஒருத்தவங்களாம் இருக்கிறாங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு தவறான முடிவுக்கெல்லாம் வரக்கூடும். அதெல்லாம் பார்த்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்களை செல்லும் பொழுது ஜாக்கிரதையாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் வாங்கும் பொழுது பார்த்து உங்களுக்கானதை கரெக்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. வீடு மண் மனை எதாவது வாங்க போகிறேன் அப்படின்னா வாங்கலாம். இந்த கால நேரம் நல்லா இருக்குது. இருந்தாலும் பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாத பொழுது நமக்கு அந்த பேப்பர்ஸில் பிரச்சனை வராமல் இருந்தால் சரியாக போயிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது நாள் வரைக்கும் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ தெளிவாக உங்களுக்கு பதில் சொல்லுவார். இதை செய் அதை செய்யின்ட்டு தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு புதன் பகவான் உங்களுக்கு துணையாக இருப்பார்.
பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும். அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் ராசிநாதன் நல்ல இடத்துல தான் இருக்காரு. நீங்கள் எதை செய்தாலும் புதன்கிழமையில் செய்யும் பொழுது உங்களோட செயல் எல்லாம் வெற்றியாக அடைஞ்சிரும். புதன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துரும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்றது உங்களுக்கு தான். புதனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. புதன்கிழமையில் எந்த நல்ல காரியம் செய்தாலும் பல மடங்கு வெற்றி தாங்க உங்களுக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன். சுக்கிரன் உங்களுக்கு பரவாயில்ல, சுமாரான பலனை தராரு. பெரிய மாற்றம் கிடையாது. இருந்தாலும் ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பொருளாதாரம் மட்டும் கிடைக்க வைக்கிறார். திடீர் பொருளாதார யோகம் ஏற்படும். பொருளாதார வரவு இருக்குது. சிறப்பான செயல்களில் நீங்கள் சிந்திச்சு செயல்படுற அளவுக்கு உங்களுக்கு பொருளாதார மாற்றம் ஏற்படுது. ஆனால் அந்த செலவு மட்டும் நீங்கள் தான் பார்த்து பண்ணிக்கணும். அது வீண் செலவாக ஆகாமல், விரைய செலவாக ஆகாமல், நல்ல செலவு இல்லை சேமித்து வைக்கிற முறை இதெல்லாம் பார்த்துக்கணும். இப்போ அதற்கான அம்சம் இருக்குது, பார்த்துக்கோங்க. நிதானம் ரொம்ப முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு குழப்பத்தில் இருந்தாலும் சந்திரன் மாறிடுச்சுங்க. இப்போ உங்களுக்கு நல்ல மாற்றம். மனசளவில் எப்போ பார்த்தாலும் பழசை நினச்சி கவலை, பழசையே நினைப்பீங்க. நிறைய இடத்துல தோற்று போயிட்டோம், என்ன அவங்க அப்படி பேசுனாங்க இப்படி பேசுனாங்கன்னு பழசை நினச்சி நினச்சி நிறைய பேர் புலம்பிகிட்டே இருப்பாங்க. ஆனால் அதெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ புதிய மாற்றம் ஏற்படுது. சந்தோஷத்தை கொடுக்குறார். ஏதோ ஒரு சந்தோஷம் உங்களுக்கு வரப்போகுது மனசு ரீதியாக. அதே போல் இரவில் நல்லா தூங்குவீங்க. இந்த நாள் வரைக்கும் சரியாக தூக்கம் இல்லாமல் உணவு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ இரவில் நிம்மதியான ஒரு உறக்கத்திற்கு சந்திர பகவான் உங்களுக்கு வழிவகை செய்கிறார். வெள்ளிக்கிழமையில் அம்மன் கோவிலுக்கு வெள்ளை மாலை, பூ மாலை, மல்லிகைப்பூ அது மாதிரி ஏதாவது வாங்கி சாமிக்கு சாத்திட்டு வாங்க. உங்களுக்கு சந்திரனால் இருக்கிற பலன் எல்லாம் பல மடங்கு கிடைக்கும். அதே போல் அம்மன் கோவிலில் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. கூடிய விரைவில் நிறைய மாற்றம் ஏற்படும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. சனியால் உங்களுக்கு நிறைய பெரிய வாய்ப்புகள் ஏற்ப ஏற்பட போகுதுங்க. எதையெல்லாம் செய்தீர்களோ அதையெல்லாம் உங்களுக்கு திருப்பி வரும். அதுதான் எத்தனையோ நன்மைகள் செஞ்சிருப்பீங்க, எத்தனையோ இடத்துல நிறைய உதவிகள், நிறைய பேர் உங்களால் வாழ்ந்திருப்பாங்க. அந்த புண்ணியங்கள் அனைத்தும் இப்போ உங்களுக்கு நல்ல இடத்துல நல்ல மாற்றத்தை கொடுக்குது. தொழில் வளர்ச்சி, குடும்பத்துக்குள்ள ஒரு நிம்மதி, சந்தோஷம், பொருளாதார வளர்ச்சி, தொழிலில் லாபம், இது எல்லாம் இப்போ சனி பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார். அதே போல் ஆயுள் தீர்க்கத்தை கொடுக்குறார். உங்கள் பிள்ளைங்களோட ஆயுள் தீர்க்கத்தையும் கொடுக்குறார், பிள்ளைங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்குறார். அதே போல் உங்கள் தாய் தந்தை உறவுகளும் நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கான வாய் வாய் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் சனி பகவான். இதையெல்லாம் நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு ஒரு மன நிம்மதி தாங்க.
இந்த நாள் வரைக்கும் எத்தனையோ இடத்துல நிறைய கஷ்டத்தில் இருந்தாலும் இப்போ இது ஒரு மன ஆறுதலை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலகட்டம் நல்லா இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு உங்களுக்கு சரியில்லாமல் இருக்காருங்க. ராகுவால் பெரிய பொருளாதார மாற்றமும் ஏற்பட போகிறதில்ல. அப்படியே இருந்தாலும் விரயத்தை கொடுத்துருவார். கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உங்கள் உடன் பிறந்தவர்கள் இல்லை உங்கள் மனைவி உடன் பிறந்தவர்கள், கணவி கணவன் உடன் பிறந்தவர்களுக்கெல்லாம் ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் பொருளாதாரத்தை எடுத்து செலவு பண்ணுற மாதிரியான அமைப்பை இப்போ இருக்குது. பார்த்துக்கோங்க. பண்ணுறதா இருந்தால் கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஆற்றுல போட்டாலும் அளந்து போடணுன்ற மாதிரி கணக்கு வழக்கு வச்சு செய்யுங்க. சில இடங்களில் உங்களுக்கு தவறான வழிகளை இது வந்து ஏற்படுத்தி விட்டுடும், வழிகளையும் கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை கொடுக்குறாருங்க. பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டுட்டு வந்துடுவார். முதல்ல எல்லா இடத்துலேருந்தும் எதிரிகள் அதிகமாக உங்களுக்கு தொல்லை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ எதிரிகள் இல்லாமல் போயிடும். எதிர்ப்பு அதிகமாக இருக்காது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அது ஒரு பிரச்சனையாக ஏற்படுத்திக்க மாட்டீங்க. ஏன்னா நிதானமானவர்கள் தானே மிதுன ராசி. எல்லாத்துலேயும் இருந்து விலகி போகக்கூடியவர்கள். பெரிய பிரச்சனைக்குள்ளெல்லாம் போய் மாட்ட மாட்டீங்க எப்பயுமே. இருந்தாலும் இப்பயும் அதை தான் செய்வீங்க. எளிமையாக ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னா பேசி தீர்த்துக்கிறது, இல்லைன்னா அந்த இடத்துல இருந்து நகர்ந்து வேற செயலில் ஈடுபட்டுட்டீங்கன்னா அந்த பிரச்சனை நீங்கிடும். கேது பகவானால் இனி வந்து உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுது. அதே போல் அரசாங்க உதவி ஏதாவது தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இப்போ கிடைக்கும். அரசாங்க வேலை செய்யணுன்னாலும் இப்போ போயிட்டு அரசாங்க பணிக்கு நீங்கள் தேர்வு எழுதுனீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருவீங்க. சரியான அம்சத்தில் தாங்க இருக்குது. உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார், கேதுவும் சப்போர்ட் பண்ணுது, சூரிய பகவானும் குரு பகவானும் சப்போர்ட்டுன்னும் பொழுது தேர்வு எழுதுனா நிச்சயமாக மாற்றங்கள் இருக்குதுங்க. உறுதியாக உங்களுக்கான வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு பணி நிச்சயம் உறுதியாக கிடைக்குது. இறைவன் இப்பொழுது உங்களுக்கு எல்லாம் சரியாக நடக்கணும்னு தான் எல்லா கிரகங்களையும் சரியான அமைப்பில் தாங்க வச்சிருக்காரு. அதனால் இப்போ நீங்கள் செயல்படும் விதத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கோங்க. இந்த டைம் சரியாக அம்சமாக அமைஞ்சிருச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தான். இறைவன் எப்பொழுதும் துணையாக இருப்பார்.